அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, கல்யாணம் இந்த தசையில் செய்யலாம். முதலாவதாக இன்றைக்கு இப்போ இந்த யூடியூப் வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும், நீங்கள் எல்லோரும் உங்கள் குடும்பம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். உங்களுடைய மனப்பூர்வமான ஆசைகள் எல்லாம் நல்லபடியாக நடந்து உங்களுடைய ஆசைகள் நல்லபடியாக நிறைவேறி உங்களுடைய எண்ணங்கள் பரிபூரணமாக சந்தோஷமாக நிறைவேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல கடவுளை வேண்டிக் கொண்டு இந்த யூடியூப் வகுப்பு உங்கள் அனைவருக்கும் மிக்க பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை நாம் இந்த யூடியூபை கொடுக்குறோம். யூடியூப் பார்க்கிறவர்கள் உங்களுக்கு நேரம் இருந்தால் பாருங்கள், நேரம் இல்லை என்றால் நேரம் இருக்கும்போது பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வேகமாக அதை பார்த்து விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் சில பேர் ஒரு விதமான கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது வளவளன்னு பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்னா விலகிட்டு போயிட்டே இருக்கணும். அதனால் உங்கள் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்றது இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா MK Thyagaraja பாகவதருடைய பாடல்கள் படங்கள் அதெல்லாம் பிரபலமாக அந்த காலத்தில் ஓடித்து. இப்போ இந்த காலத்தில் வந்து இருக்கிறவங்களுக்கு இப்போ அதை போட்டு பார்த்தா பிடிக்காது தான். யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்தந்த காலகட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும். இப்போ யார் யாருக்கு இப்போ கல்யாணம் அப்படின்ற டாபிக் வரும்போது அவங்க வீட்டில் கல்யாணத்துக்கு பையங்கள் இருப்பாங்க, கல்யாணத்துக்கு பொண்ணுங்க இருப்பாங்க, அவங்க ஆர்வமாக பார்ப்பாங்க. உங்கள் வீட்டிலேயே கல்யாணத்துக்கு பையனோ பொண்ணோ இருந்து இதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தேவையானதாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். முழுக்க பார்க்காம வளவளன்னு பேசாதீங்க, இதை மாதிரி கமெண்ட்ஸ் போடுறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணணுமே தவிர அட்வர்ஸ் கமெண்ட்ஸ் கொடுப்பதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போ சொல்கிற இந்த யூடியூப் வீடியோ கல்யாணம் இந்த தசையில் செய்யலாம். எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொருத்தருக்குமே ஜாதகம்னு ஒன்று இருக்கும். கல்யாணம் அப்படின்னு வரும்போதே என்ன பண்ணுவாங்க, உடனே ஜாதகத்தை எடுத்துன்னு போய் ஜோசியர்கிட்ட, தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அப்படி ஜோசியர்கிட்ட காட்டும்போது அந்த ஜோசியர் அந்த ஜாதகத்திலே இருக்கக்கூடிய ராசி கட்டத்தை பார்த்து, அந்த ராசி கட்டத்தில் இருக்கும் கிரகங்களை பார்த்து அந்த ஜாதக பொருத்தங்கள்லாம் செய்வது உண்டு. இப்போது ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா பொருத்தங்கள் பல. சில பேர் 10 பொருத்தம் பார்ப்பாங்க, சில பேர் 12 பொருத்தம் பார்ப்பாங்க. மகாராஷ்டிரா இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 36 பொருத்தம் பார்க்குறாங்க. இதை மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. 7ஆம் இட பொருத்தம், தோஷசாமிய பொருத்தம், இதை மாதிரிலாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. இதற்கு அப்பாற்பட்டு தசா புக்தி பொருத்தம் அதுன்றதை ஒன்றும் பார்க்குறது ஒன்று. இப்போது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பார்க்கும்போது, இப்போ ஒரு ஆணோட ஜாதகம், பெண்ணோடைய ஜாதகம், எந்த ஜாதகமாக இருந்தாலும் அவர்களுக்கு இப்போ எந்த தசை நடக்குது, எந்த தசை நடக்குது அப்படின்றத குறித்து வச்சுக்கிறது நல்லது. எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. எதுக்கு அப்படின்னா, இது வந்து கல்யாணத்தில் இருக்கவங்க மட்டும்தானா அப்படின்றது கிடையாது. சில பேர் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, சில பேர் வந்து வேற ஏதாவது தொழில் செய்து கொண்டு இருப்பார்கள். எல்லாருக்குமே இப்போ என்ன அவங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. வாழ்க்கையில் இப்போ என்ன தசை நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த தசை அவருக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு தெரிஞ்சவங்க ஜோசியர்கிட்ட கேட்கலாம், இல்லை என்ன மாதிரி இருக்கிற ஜோசியர்கள்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மொத்தம் 12 கட்டம் இருக்கும். அந்த 12 கட்டத்தில் முதலாக ஆரம்பிக்கக்கூடிய இடம் மேஷம், கடைசியாக முடிகிற இடம் மீனம். இப்போ மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி சுக்கிரன், மிதுனம் ராசிக்கும் இங்கே கன்னி ராசிக்கும் அதிபதி புதன், கடகம் ராசிக்கு அதிபதி சந்திரன், சிம்மம் ராசிக்கு அதிபதி சூரியன், தனுசு ராசிக்கும் மீனம் ராசிக்கும் அதிபதி குரு, மகரம் ராசிக்கும் கும்பம் ராசிக்கும் அதிபதி சனீஸ்வரர். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு ஆரம்ப பாடத்திலேயே நாம் சொல்லியிருக்கோம் இதெல்லாம். இது முதல்ல நம்ம எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்தரோடைய தசை சூரிய தசையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆணோட தசையோ பெண்ணோட தசையோ. இப்போ கல்யாணத்துக்கு எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் நடந்திருக்கு. இப்போ தசா பார்க்கும்போது இப்போ அவருக்கு சூரிய தசை நடக்குது அப்படின்னா பெண்ணோட அடுத்தவருடைய தசை சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு தசை, இந்த மாதிரி தசையாக இருந்தால் திருமணம் செய்யலாம். சூரிய தசைக்காரர்களுக்கு சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு தசை காரர்களை திருமணம் செய்யலாம். இது வந்து ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் நட்பு கிரகங்கள், ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பீரியட்ஸ் இது வந்து அப்போ கல்யாணம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த தசையிலே இருக்கணும். இப்போ சூரியனுக்கு ராகுவும் கேது சனி இவங்கெல்லாம் ஆகாது. அப்போ சூரியனுக்கு சனி தசை பெண்ணை கல்யாணம், சூரியன் வந்து ஆண், பெண் வந்து சனி தசையில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள கல்யாணம் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அப்பன் பிள்ளை இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஆகாது. அப்போது கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு எப்போ பார்த்தாலும் வாழ்க்கை முழுக்க இருக்கும். அதே மாதிரி சூரியனுக்கும் ராகுக்கும் ஆகாது, சூரியனுக்கும் கேதுக்கும் ஆகாது. அப்போது என்ன இதுன்னா வாழ்நாள் முழுக்க சண்டை வந்துட்டு இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, முதல் கோணல் முற்றும் கோணல். அப்போ ஆரம்பத்திலேயே நம்ம சரியாக வச்சுட்டோம்னா அது கரெக்டாக இருக்கும். சூரிய தசைக்கு சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு தசைக்காரர்களை கல்யாணம் செய்யலாம் அந்த பீரியடில். அதாவது கல்யாணம் பொருத்தம் பார்க்கும்போது அவங்களுக்கு அதே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சமயம் நல்லா இருக்கு, இந்த ஜாதகம் நல்லா இருக்கு, இது ஆண், ஒருத்தருடைய ஆண் ஜாதகம், சூரிய தசை நடக்குது. இப்போ அந்த தசைக்கு வந்து பெண்ணோட தசை வந்து ஒரு வேற தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது சமம் தசையும் இருக்கு. சமம் தசை, அதாவது உங்களுக்கு ஆரம்பத்தில் பாடம் நடத்தியிருக்கேன், நட்பு, சமம், பகை கிரகங்கள் அப்படின்னு. அதில் சமம் இருக்கிற தசைக்காரர்களை திருமணம் செய்தால் நியூட்ரலாக இருக்கும். அதாவது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காது, ரொம்ப எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுன்னு இருக்க மாட்டாங்க, ஒரு நியூட்ரலாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு இருக்கும், அவ்வளோதான். அதனால் வாழ்க்கைக்கு வந்து ஒரு பயன் இருக்காது. இப்போ இதை மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு பலன் இருக்கும், திருப்திகரமான வாழ்க்கை இருக்கும், அந்யோன்யம் பலமாக இருக்கும். சூரியனுக்கு சந்திரன், செவ்வாய், குரு. சந்திர தசை நடப்பவருக்கு சூரிய தசையும் புதன் தசையும் உண்டு.
செவ்வாய் தசைக்காரர்களுக்கு சூரியன், சந்திரன், குரு தசைக்காரர்களை இணைக்கலாம். அடுத்ததாக புதனுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிர தசைக்காரர்களையும் அப்போ இணைக்கலாம். அடுத்தது குருவுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று தசைக்காரர்களை இணைக்கலாம். இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்ததாக சுக்கிரன் பார்க்கும்போது ராகு தசை, கேது தசை, புதன் தசை, சனி தசை இவர்களை இணைக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு கேது தசை, பொதுவாக என்ன பண்ணுறாங்க நிறைய பேர், கேது தசையில் திருமணம் செய்யக்கூடாது, சூரிய தசையில் திருமணம் செய்யக்கூடாது, இப்படி என்ன ஒரு நியூட்ரலாக பரவலாக சொல்லி கொண்டிருக்கும் பழக்கம் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது எனக்கு தெரிந்த ஒரு தம்பதியினர், ஆண் கல்யாணம் ஆகும்போது வருஷம் 1988 ஜனவரி மாதம் அவருக்கு கல்யாணம் ஆச்சு. அப்போ அந்த ஆணுக்கு சனி தசை நடந்துட்டு இருந்தது, பெண்ணுக்கு கேது தசை திருமணம் ஆயிருக்கு. எப்படி சாத்தியம்? கேது தசையில் திருமணம் செய்யக்கூடாதுன்றாங்களே, எப்படி செய்யக்கூடாது? அப்படி பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா சனி தசை நடக்கும்போது ராகு, கேது, புதன், சுக்கிரன் இந்த தசைக்காரர்களை கல்யாணம் செய்யலாம். சரியா இருக்குங்களா? இது கரெக்டாக இருக்குங்களா உங்களுக்கு? இப்போ அதுதான் அந்த எப்படி அந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க, இன்னும் அந்யோன்யமாக இருக்காங்க. ரியலாக சந்தோஷப்படக்கூடிய விஷயம். ஏன்னா மாற்றி இருந்தால் உறவுகள் பிரியும், சரியா இருக்காது. அதனால இந்த மாதிரி செய்யும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ சுக்கிரனுக்கு ராகு, கேது, புதன், சனி இவர்களுக்கு பண்ணலாம். அடுத்ததாக சனீஸ்வரருக்கு ராகு, கேது, புதன், சுக்கிரன் காரர்களை தரிசனம். ஒரு கேது தசையில் இருக்கிற ஒரு பொண்ணு, சனி தசையில் இருக்கிற பையன் கல்யாணம் செய்யலாம். அடுத்ததாக சனிக்கு அடுத்தது என்ன? ராகு கேது தான். ராகு கேதுன்னா எங்கெங்க வருது பாருங்க. ராகு கேது இருக்கிற இடம் சுக்கிரன், ராகு கேது இருக்கிற இடம் சனீஸ்வரர். அப்போ இந்த ராகு கேது இருக்கார் அப்படின்னா சனி தசைக்காரர்களை கல்யாணம் செய்வது நலம். அப்போ இந்த பீரியட் வர வரையும் வெயிட் பண்ணணுமா? பண்ணுறது நல்லது. அப்போ அதை மாதிரி இருக்கும்போது நல்லது. நீண்ட நாள் தாம்பத்தியம் நன்றாக இருக்கும், அந்யோன்யம் உறவுகள் நன்றாக இருக்கும். சில பரிகாரம் செஞ்சால் இதில் சரியாயிடுமா அப்படின்னா அப்படிலாம் இதில் வந்து நம்ம ஒரு இது பண்ணக்கூடாது. என்ன சொல்கிறது, அதுக்கு வந்து அதுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம கல்யாணத்தை பண்ணலாமா? அவரை கவனிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இவரை கவனிச்சா வேலை ஆகுமா, அப்படி இவரை கவனிச்சா வேலை ஆகுமான்றது தான் காம்ப்ரமைஸ் பண்ணால் கல்யாணம் ஆகிடுமா? இப்போ ராகு கேதுக்கு கல்யாணம் இது பண்ணால் காம்ப்ரமைஸ் பண்ணால் பரவாயில்லையா அப்படின்லாம் நம்ம பேசக்கூடாது, செய்யவும் கூடாது. எதை எது எப்படி செய்யணுமோ அப்படி செய்தால் கண்டிப்பாக அந்த திருமணம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயுள் முழுக்க அந்யோன்யம், உறவுகள் ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே இப்போ கல்யாணம் ஆனவர்கள் நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு இதில் கிளாரிஃபிகேஷன்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு 9 வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்தால் தட்சிணை உண்டு. எதை இதெல்லாம் வெறும் விளக்கமாக கிளாரிஃபிகேஷனாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இதில் கேட்கலாம், கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஆனால் அந்த கமெண்ட்ஸில் கேட்கும்போது சேர்த்த ஏற்கனவே நான் வந்து ஒரு சொல்லியிருக்கேன், ஒரு யார் முயற்சியில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சந்திரன்லேருந்து எந்தெந்த கிரகம் ஏழாவது இடத்துல எந்த கிரகம் இருந்தால் அந்த இடத்துல அந்த உறவுக்காக கல்யாணம் நடக்கும். சூரியன்னா அப்பா வழி, அப்பா முயற்சியில் கல்யாணம் நடக்கும். சந்திரன்னா அம்மா முயற்சியில் கல்யாணம் நடக்கும். செவ்வாய்னா சகோதரர் முயற்சியில் கல்யாணம் நடக்கும். புதன்னா தாய்மாமா முயற்சியில் கல்யாணம் நடக்கும். குருனா அவருக்கு வழிகாட்டி அட்வைஸ் கொடுக்குறவர் முயற்சியில் கல்யாணம் நடக்கும். சுக்கிரன் அப்படின்னா ஒரு பெண் முயற்சியில் கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா லவ் மேரேஜாகவே இருக்கும். சனீஸ்வரர் அப்படின்னா திருமண தகவல் மையமாக நடக்கும், இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல அங்கேயே செட் ஆகும். இதை மாதிரி ராகுனா வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிநாட்டவர் அவர் முயற்சியில் கல்யாணம் நடக்கும். கேது அப்படின்னா கோவிலில் பார்த்து அந்த இடத்துல கல்யாணம் நடக்கும். இப்படின்லாம் நான் அந்த யூடியூப் வீடியோவில் சொல்லியிருக்கேன். சிலர் இல்லை பலர், நிறைய பேர் என்ன கேள்வி கேட்குறாங்க அந்த கமெண்ட் இதை பார்த்துட்டு கமெண்ட்ஸில், எனக்கு ஏழாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, அப்போ என்ன ஐயா பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஏழாவது இடத்துல இல்லைன்னா அந்த கிரக அதிபதி யார், அந்த கிரகத்தை பார்ப்பவர் யார், இது ரெண்டும் தான் முக்கியம். இப்போ லக்னம்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துலேருந்து சந்திரன் இருக்கக்கூடிய இடம், இந்த இடத்துல சந்திரன் இருக்காருன்னு, துலாத்துல சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு துலாம் ராசியில சந்திரன் இருக்கார் அப்படின்னா 1 2 3 4 5 6 7. 7ன்றது என்னது? செவ்வாய். செவ்வாயோட வீடு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்னவோ, சூரியனாக இருந்தால் அப்பா முயற்சியில் நடக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் அந்த பாகை எந்த பாகை அதிகமாக இருக்கோ அவர்கள் முயற்சியில் நடக்கும்.
இல்லை ரெண்டு பேரோடைய முயற்சியில் நடக்கும். அப்படிதான். எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த கிரகம் அதிபதி, அந்த கிரகத்தை பார்ப்பவர் யாரோ, பார்வைகள்லாம் சொல்லியிருக்கேன், அதுதான். இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது பலன், இது ஜோசியம் கேட்கணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு இந்த நம்பருக்கு எனக்கு நிறைய விஷயங்கள். சில பேர் டைரெக்டாகவே அவங்க ஜாதகத்தை கொடுத்துருவாங்க, ஃபோனில் பேசிட்டு வருவாங்க, இல்லைன்னா ஜாதகத்தை கொடுத்துருவாங்க. அதில் நான் விளக்கத்தை கொடுப்பேன், இந்த என்னென்ன சமாச்சாரம் அப்படின்னு சொல்லி. சில பேர் வெறும ஹை ஹலோ இந்த மாதிரி என்னமோ ஒரு யார்கிட்டயே பேசுகிற மாதிரி வெறும் ஹைன்னு கொடுப்பாங்க. அப்படிலாம் கொடுக்க வேணாம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ தயவு செஞ்சு அதை சொல்லிவிடுங்க. எனக்கு ஜாதகம் பார்க்கணும், என் பையனுக்கு ஜாதகம் பார்க்கணும், என் பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்கணும், இந்த மாதிரி விஷயத்தை அதில் பளிச்சுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் விஷயத்தெல்லாம் சொன்னீங்கன்னா நான் மேற்கொண்டு அதில் உங்களுக்கு பதில் கொடுப்பேன். இந்த யூடியூப் வீடியோ உங்கள் அனைவருக்கும் மிகவும் பலனாக இருக்கும். ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த யூடியூப் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.